Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட தமிழ் புக் ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோவில் முப்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம். இது part two video. Part one video பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. அலை, புற்று, களை, நீக்கு, தலை, விலங்கு, இலை, இளைத்தல். சரியான விடை option C three two four one. இந்த கொஸ்டின் லெவன்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி பதினஞ்சில் கொடுத்துருக்காங்க. அலை புற்று, இலை உடல் இளைத்தல், களை நீக்கு பயிர்களை, தலை விலங்கு. Eleventh old book. Next question, கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. டெலிகேட்.
டெலிகேட் என்பதன் தமிழ்ச்சொல் பேராளர். டுவெல்த் ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி அறுபதில் இருக்குது.
டெலிகேட் பேராளர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுத்து வகை அறிந்து பொருத்துக. இயல் உயிர் முதல் மெய்யீறு, புதிது மெய் முதல் உயிரீறு, ஆணி உயிர் முதல் உயிரீறு, வரம் மெய் முதல் மெய்யீறு. சரியான விடை option A two four one three. இந்த கொஸ்டின் நைன்த் நியூ புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் நூற்றி எழுபதில் கொடுத்துருக்காங்க. இது நைன்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இந்த கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர்? ஆன்சர் தேவநேய பாவாணர். இந்த கொஸ்டின் டென்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் எட்டில் இருக்குது. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இவர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இந்த பாக்ஸில் அப்படியே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எது? Answer Ananda Vikatan. Sixth old புக்கில் ஃபஸ்ட் டேர்ம் பேஜ் நம்பர் ஒன்பதில் இருக்குது. உவேசா தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். அது என் சரிதம் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்தது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமது தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் பற்றி டென்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றையும் டுவெல்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி இருபதுலையும் கொடுத்துருப்பாங்க. மதுரை தமிழ்ச் சங்கத்தாரின் செந்தமிழ் இதழில் உயர்தனி செம்மொழி என்னும் தலைப்பில் தமிழின் அருமை பெருமைகளை விளக்கி அரியதொரு கட்டுரை வரைந்தார்.
தமிழ் மொழி உயர்தனிச் செம்மொழி என முதன் முதலாக நிலை நாட்டினார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர்? ஆன்சர் தேவநேய பாவாணர். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரி கண்டமே என்பதும் மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகமே என்பதும் பாவாணரது ஆய்வுப் புலத்தின் இரு கண்களாகும். அவர் தமிழை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறினார். இது ப்ரீவியஸ் கொஸ்டினும் கூட. நெக்ஸ்ட் கொஸ்டின், சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரியாறு, அந்நதியின் பெருமையாலேயே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிகள் புகழ்வாராயினர் என்று உரை நிகழ்த்தியவர்? ஆன்சர் ராபி சேதுப்பிள்ளை. இந்த கொஸ்டின் டென்த் ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. இந்த கொஸ்டின் இந்த பேராகிராஃபில் வந்து எடுத்திருக்காங்க. சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரியாறு, அந்நதியின் பெருமையாலேயே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிகள் புகழ்வாராயினர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஒன்று, சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது. கூற்று இரண்டு, உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். கூற்று மூன்று, விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகின் வேறு மொழிகளிலும் உள்ளன. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு சரி, கூற்று மூன்று தவறு. சரியான விடை ஆப்ஷன் ஏ, ஒன்று ரெண்டு சரி, மூன்று தவறு.
இந்த question tenth old book page number பதினஞ்சாம் பக்கம் இருக்குது.
இந்த கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்காங்க. உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். இவற்றின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது. அக்காலத்தே இவ்வளவிற்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எம்மொழியிலும் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகின்றது? ஆன்சர் ஐந்து வகை. இந்த கொஸ்டின் டுவெல்த் நியூ புக் சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டாம் பக்கம் இருக்குது.
மேடை பேச்சு நடை. பொதுவாக மேடை பேச்சில் கடின நடை, எளிய நடை, இலக்கிய நடை, அடுக்கு மொழி நடை, கொச்சை நடை என ஐவகை நடைகள் உள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்தது? ஆன்சர் முதல் தலைமுறை. இந்த கொஸ்டின் லெவன்த் நியூ புக் சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணில் கொடுத்துருக்காங்க. முதல் தலைமுறை தமிழ் நவீன இலக்கியத்தை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். அவரது சமகால எழுத்தாளர்களான ந. பிச்சமூர்த்தி, மௌனி, கூ. ப. ராஜகோபாலன், பி. எஸ். ராமையா, சிதம்பர சுப்பிரமணியன் ஆகியோரை தமிழ் சிறுகதையின் முன்னோடிகளாக கொள்ளலாம். இவர்கள் அனைவரும் சிறுகதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மணிக்கொடி இதழில் எழுதியவர்கள். மணிக்கொடி காலம் முதலாம் தலைமுறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கரகாட்டத்தின் துணையாட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எது? ஆன்சர் மயிலாட்டம். டென்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்பதில் இருக்குது. கரகாட்டத்தின் துணையாட்டமாக மயிலாட்டம் ஆடப்படுகிறது. கரகாட்டத்திற்கு வேறு பெயர் பற்றி குரூப் ஃபோரில் கேட்டிருப்பாங்க. கரகாட்டத்தின் வேறு பெயர் கும்பாட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் எது?
ஆன்சர் முதுமொழி காஞ்சி.
முதுமொழி காஞ்சி பற்றி செவன்த் ஓல்டு புக் ஃபஸ்ட் டேர்மில் கொடுத்துருக்காங்க. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றான இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. இந்நூல் அறவுரக் கோவை எனவும் வழங்கப்படுகிறது. இதில் பத்து அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செய்யுள்கள் உள்ளன. இந்நூல் நூறு பாடல்களால் ஆனது. அடுத்து நூல் பயன் கொடுத்துருக்காங்க. முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். புறப்பொருள் வெண்பா மாலையில் முதுமொழி காஞ்சி என்ற ஒரு துறை அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெண்குடை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் இது பண்பு தொகை. இந்த கொஸ்டின் நைன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூறில் கொடுத்துருக்காங்க. இலக்கண குறிப்பு வெண்குடை பண்பு தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் dash. Answer Nalladhanar. Seventh old புக்கில் செகண்ட் டேர்ம் பேஜ் நம்பர் ரெண்டில் கொடுத்துருக்காங்க.
திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் திருத்து என்னும் ஊரினர். இவரை செரு அடுத்தோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் யார்? ஆன்சர் குகன். இந்த கொஸ்டின் டென்த்து ஓல்டு புக்கில் கம்பராமாயணங்கிற லெசனில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி எட்டில் கொடுத்துருக்காங்க. அலைகளையுடைய கங்கை கரையின் பக்கத்திலுள்ள சிருங்கிபேரம் என்னும் நகரில் வாழும் தலைவன் குகன். சிருங்கிபேரம் இப்பொருள் கங்கை கரையோர நகரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? ஆன்சர் ராமன். இந்த கொஸ்டின் டுவெல்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி அஞ்சில் கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணங்கிற லெசனில் சொல்லும் பொருளும் அனகன் ராமன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் டேஸ். ஆன்சர் சிலேடை அணி. இந்த question eighth new book page number இரநூத்தி பத்து இரநூத்தி பதினொன்றுலையும் tenth new book page number பத்துலையும் கொடுத்துருக்காங்க. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் ஆன்சர் சிலேடை. புக் பேக் கொஸ்டின் அப்படியே கொடுத்துருக்காங்க. இரட்டுற மொழிதல் அணி ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் ஆகும். இரட்டுற மொழிதல் ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை சிலேடை அணி என்றும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனோன்மணியத்தில் வரும் கிளைக்கதை எது? ஆன்சர் சிவகாமியின் சரிதம். இந்த கொஸ்டின் லெவன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி பதிமூணில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு. இந்த ரெண்டு கொஸ்டினுமே eleventh new book page number இரநூத்தி பதிமூணில் இருக்குது. மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பேராசிரியர் சுந்தரனார் இதை தமிழில் எழுதியுள்ளார். மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதை சிவகாமியின் சரிதம். பாக்ஸ்லேருந்தே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர்? ஆன்சர் குதம்பை சித்தர். இந்த கொஸ்டின் லெவன்த் நியூ புக் சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் பதினேழில் இருக்குது.
குதம்பை சித்தர் பாடல் வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் எதுக்கடி, குதம்பமாய் பட்டயம் எதுக்கடி. இந்த கொஸ்டின் இங்கே கொடுத்துருக்காங்க. உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர் குதம்பை சித்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிழல் போல தொடர்ந்தான் இது எவ்வகை உவமை? ஆன்சர் வடிவ உவமை. இந்த கொஸ்டின் லெவன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி ஆறில் இருக்குது. நிழல் ஒருவித வடிவம் என்கிறதால இது வடிவ உவமை. பேக்காக கொடுத்துருக்காங்க. நிழல் போல தொடர்ந்தான் இது எவ்வகை உவமை? ஆன்சர் வடிவ உவமை. புலி போல பாய்ந்தான் இது தொழில் செயலை குறிக்கும், அதனால் வினை உவமை. மலை போல கொடுக்கும் கை பயன் உவமை. மலை உழவுக்கு கை கொடுக்கும். துடிப்போலும் இடை இது வடிவ உவமை மெய். தளிர் போலும் மேனி, மேனிங்கிறது நிறம், இது உருவ உவமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை. ஆன்சர் யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். இந்த கொஸ்டின் டென்த் ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டில் இருக்குது. எடுப்பார் கைப்பிள்ளை தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அப்துல் நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டறிக. ஆன்சர் பிறவினை. இந்த கொஸ்டின் நைன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் இருபதில் கொடுத்துருக்காங்க. அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆன்சர் தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். இந்த கொஸ்டின் நைன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டி ஒன்னில் கொடுத்துருக்காங்க. புக் பேக் கொஸ்டின், முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குறள் வடிவம் உள்ள தொடரை கண்டெழுதுக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி.
கணைகொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல்.
இந்த கொஸ்டின் எயித்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணு இருக்குது. கூடா ஒழுக்கம்ங்கிற அதிகாரத்தில் கொடுத்துருக்காங்க. கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். இந்த திருக்குறளை தான் அங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. இதன் பொருள் பார்த்தீங்கன்னா, நேராக இருந்தாலும் அம்பு கொடியதாக இருக்கிறது, வளைவுடன் இருப்பினும் யாழின் கொம்பு இனிமையை தருகிறது. அதுபோல மக்களின் பண்புகளை அவரவர் தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
என்ன சொல்கிறாங்கன்னா, அம்பு நேராக இருந்தாலும் அது நமக்கு தீங்கத்தான் தரும். யாழின் கொம்பு வளைவுடன் இருந்தாலும் நமக்கு இனிய ஓசையை தருகிறதுன்னு சொல்கிறாங்க. அதுபோல தான் மக்களுடைய பண்புகளை அவர்களுடைய தோற்றத்தை வச்சு ஆராயாமல் அவங்களுடைய செயல்களை வைத்து உணர்ந்து கொள்ளணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படுத்தி எழுதியவற்றை தேர்க. தூய்மை திருவிளக்கு, தவ பெருஞ்சுடர், தீவினை துன்பங்கள் தாய்போல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தவ பெருஞ்சுடர், தாய்போல், திருவிளக்கு, தீவினை துன்பங்கள் தூய்மை. அகர வரிசை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உயிரெழுத்து, அடுத்து மெய்யெழுத்து, உயிர்மெய், உயிர்மெய் ஆயுதம் வரிசையில் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. ரீனைசன்ஸ். ஆன்சர் மறுமலர்ச்சி. இந்த கொஸ்டின் டென்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் இரநூறுல கொடுத்துருக்காங்க. கலைச்சொல் அறிவோம்ல கொடுத்துருக்காங்க ரீனைசன்ஸ் மறுமலர்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழையான இணையை கண்டறி. கல்லில் நார் உரித்தல், ஆராய்ந்து பாராமல், இது தவறு. கல்லில் நார் உரித்தல்ங்கிறது இயலாத செயல். ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலமாக இருப்பது, இது சரி. கானல் நீர் இல்லாத ஒன்று, இதுவும் சரி. கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். இந்த question eighth new book page number நூற்றி நாற்பத்தி ஒன்றுலையும் tenth old book page number நூற்றி இருபத்தி ரெண்டுலையும் இருக்குது. பின்வரும் மரபு தொடர்களை பொருளோடு பொருத்துக. ஆயிரம் காலத்து பயிர் நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். கானல் நீர் இருப்பது போன்று தோன்றும் ஆனால் இருக்காது. கண்களை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பாராமல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடை ஆப்ஷன் டி, கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகிறது. இந்த question tenth new book page number நூற்றி நாற்பத்தி எட்டில் இருக்குது. இந்த கேள்வி தான் அந்த கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன. இந்த வீடியோவில் முப்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோவில் முப்பது கொஸ்டினும் டோட்டல் அறுபது கொஸ்டின் பார்த்துருக்கோம். மீதமுள்ள கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.